பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலப்பகுதி ஊராட்சியில் சிறப்பு கிராம சபைக் கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்ட பகுதியான மேலப்பகுதி ஊராட்சியில் இன்று விராலிப்பட்டி கருங்கல்பட்டியில் விநாயகர் கோவில் முன்பு நடந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு யூனியன் அலுவலக பணியாளர் மாரியம்மாள் தலைமை தாங்கினார். ஊராட்சி செயலாளர் பிச்சுமணி முன்னிலை வைத்தார். இக்கூட்டத்தில் இருபது இருபத்தைந்து இருபது இருபத்தாறு ஆண்டு முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்தின் கீழ் இரண்டாயிரம் இருநூறு ஒன்று ஆம் ஆண்டுக்கு முன்னர் பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் கட்டப்பட்ட பாழடைந்த வீடுகளை இருநூற்று பத்து சதுர அடி பரப்பளவில் இரண்டு லட்சத்து நாற்பது ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைத்திட இறுதி செய்யப்பட்ட தகுதியான பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. இறுதியில் அனைவருக்கும் நன்றி கூறிய ஊராட்சி செயலாளர் பிச்சுமணி.